சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
பரிபூர்ண அழகுள்ளவரும் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நமக்கு வாக்கு தந்தவரும் நம்மை கிறிஸ்துவுக்குள் பரிபூர்ணராகும்படி அழைத்து மறுபடி பிறக்க வைத்தவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, இந்த நாட்களிலே நீங்களும் நானும் வளருகிற ஒரு வாழ்க்கை, பூரணமாகுதல் என்ற அந்த லக்கை நோக்கி முன்னோக்கி சென்று அந்த லக்கை அடைகிற பொழுது இயேசு கொடுக்கவிருக்கிற நித்திய பரிசு பொருளை பெற்றுக்கொள்ளுதல் என்ற தரிசனத்துக்குரிய விடுதலின் சத்தியத்தை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் தாமே உங்களை தொடர்ந்து பலப்படுத்தி, இதை கேட்டுவிட்டு அப்படியே மறக்கிறவர்களாக அல்ல, அல்லது விட்டுவிட்டு தன்னுடைய பழைய நிலையிலே நிற்கிறவர்களாக அல்ல, கிறிஸ்துவுக்குள்ளாக நான் வளர வேண்டும் அல்லது பூரணத்தை நோக்கி நான் முதிர்ச்சிக்குள்ளே வர வேண்டும் என்ற காரியத்தை அறிந்து கொள்ள கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கிருபை கொடுப்பாராக என்று எதிர்பாருங்கள். இப்பொழுதும் 5 வகை ஊழியங்களை குறித்து நாம் பார்க்கிறோம். எபேசியர் 4:13 சொல்லப்பட்டிருக்கிற வசனம் ஞாபகம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த 5 வகை ஊழியங்கள் எதற்காக தேவன் இப்படிப்பட்ட அழைப்புக்குரியவர்களை ஏற்படுத்தியிருக்கிறார், அழைத்திருக்கிறார் என்றால், நாம் முதிர்ச்சிக்குள்ளே வருவதற்கு நமக்கு பயிற்சி தேவைப்படுகிறது. பூரணமாகுதல் என்ற அந்த முதிர்ச்சியை அடைவதற்கு தேவையான பயிற்சியை கொடுப்பவர்களாக இருக்கும்படி இந்த 5 வகை ஊழியத்தின் அழைப்புக்குரியவர்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்போ மற்றவர்களுக்கு அன்போடு கூட பணிவிடை செய்கிற, அவருடைய சேவையை செய்கிற திறனிலே எல்லா பரிசுத்தவான்களும் முதிர்ச்சிக்குள் வருவதற்கு தேவையான பயிற்சியையும் முன்மாதிரியும் கொடுப்பது இந்த 5 வகை ஊழியத்தின் அழைப்பை பெற்றவருடைய பொறுப்பாக இருக்கிறது. வெறுமனே ஒரு பிரசங்கத்தை செய்தோம் போனோம், ஒரு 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 மீட்டிங்கை நடத்தினோம் போனோம், அல்லது ஒரு முகாம் வைத்தோம் முடித்தோம், அல்லது ஒரு பெரிய கூட்டத்தை பார்த்து திருப்தி அடைந்து போய்விட்டோம் என்று சொல்லி அப்படியே விடுவது அல்ல. 2 காரியங்கள் முக்கியப்படுத்தின, ஒன்று பயிற்சி, மற்றொன்று தங்கள் வாழ்க்கையின் மூலமாய் காண்பிக்கப்படுகிற முன்மாதிரி. 5 வகை ஊழியங்களை உடையவர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் எப்படியாக தேவனுடைய கற்பனைகளை கை கொள்கிறார்கள், 2 கற்பனை கை கொள்ளும் வாழ்க்கையை வாழுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையிலே பிறருக்கு சேவை செய்கிற காரியம், தேவனை நேசிக்கிற காரியம், ரெண்டிலும் எப்படி என்ற வாழ்க்கை மாதிரி என்பது ஜெப வாழ்க்கை, வேதத்தை வாசிக்கிற, கற்றுக் கொடுக்கிற, தியானிக்கிற, வளருகிற, கற்பிக்கிற வாழ்க்கை, சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை, மற்றவங்களுக்கு முன்பதாக தாங்கள் எப்படியாக வாழ்க்கையின் மூலமாக கிறிஸ்துவை பிரதிபலிக்க, இதெல்லாம் முன்மாதிரி. அடுத்து எப்படி நாம் தேவனுக்காக வளர வேண்டும், தேவனுக்காக வாழ வேண்டும், பிறருக்கு தேவனுடைய அன்பை காண்பிக்க வேண்டும் என்ற காரியத்திலே அவருக்கு தேவையான பயிற்சிகளை வசனத்தின் மூலமாய் கற்றுக் கொடுத்து அவரை உருவாக்க வேண்டிய இந்த காரியங்கள் இருக்கிறது. அப்போது பயிற்சியை தேடவும் பிறகு பயிற்றுவிக்கப்பட நம்மையே கொடுப்பதும் நம்முடைய தனிப்பட்ட பொறுப்பாக இருக்கிறது. பயிற்சி கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க. ஆனால் நான் அந்த பயிற்சியை பெறுவதற்கு போகிறேனா, எனக்குள்ள அந்த பயிற்சியை பெறுவதற்கான தேடுதல், எத்தனை பயிற்சிகள் முகாம்கள் வச்சாலும் எனக்கு வேறு வேலை இருக்குது, நான் போக முடியாது, எனக்கு டைம் இல்லை, எனக்கு இப்போ நேரம் இல்லை, நான் அங்கே போகணும் என்று சொல்லி அவாய்ட் பண்ணும் பொழுது வளர முடியாது. அப்போது பயிற்றுவிக்கிற காரியம் நடக்கிற பொழுது அதுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கிற காரியத்தில் செய்வதை இதை அந்த ஊழியர்கள் உங்களுக்கு செய்ய முடியாது. நீங்கள் தான் அந்த பொறுப்புக்குரியவர்களாக இருக்கிறீங்க. அப்போ நம்முடைய தனிப்பட்ட பொறுப்பில் தான் நாம் கொடுக்கப்படுகிற பயிற்சியினுடைய பலனை பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்குரிய நேரத்தை ஒதுக்குவது, அதுக்கான பணத்தை செலவழிப்பதை தயாரிப்பது, அதுக்கான பயணத்தை மேற்கொள்ள தயாரிப்பது, அதுக்கான காரியங்கள் எது உங்களுக்கு வாய்ப்புகள் வருதோ அதை பயன்படுத்த வேண்டும் என்ற முடிவெடுப்பது போன்ற காரியங்கள் உங்களுடைய பொறுப்பு. அதை செய்கிற பொழுது நீங்கள் முதிர்ச்சிக்குள் வளர்வதற்கான காரியங்களை பூரணமாகுதல் என்ற அந்த லக்கை நோக்கி போவதற்கான காரியத்திலே தேவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி எழும்ப கர்த்தர் கிருபை கொடுப்பார். பரிசுத்த ஆவியானவரே, எங்களை இந்த பூமியில் வாழுகிற பொழுது நாங்கள் பூரணமாகுதல் என்ற அந்த லக்கை நோக்கி வளர வேண்டும், எழும்ப வேண்டும். அதற்காக நீங்கள் வைத்திருக்கிற ஊழியர்களுடைய அந்த தரிசனங்கள், கற்றுக் கொடுக்கிற பாரங்கள், பயிற்சிகள், முன்மாதிரிகள், இதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அதை தள்ளிவிடாதபடிக்கு, தவிர்க்காதபடிக்கு பெற்றுக்கொண்டு பலப்பட்டு வளர்ந்திட உதவி செய்தருளும். உடைய பிள்ளைகள் அதனுடைய ஆசீர்வாதத்தை எங்கள் வாழ்க்கையில கண்டு உமக்குள்ளே வளர்ந்து முதிர்ச்சிக்குள்ளாய் வருவார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.